வெல்கம் டு பாலாகார்ஸ் இப்போ நீங்கள் பார்க்கப் கார் பேரையும் கோண்டா சிட்டி அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்கப் வாங்க வீடியோ குள்ளப்பலாம் கார் பேராக கோண்டாசிட்டி வி மாடல் பேரான் ரெண்டாயிரத்தி பத்துக்கு எட்டு இதோடய வீரியல் வேணாம் அப்படிங்கிற வீரியல் தான் ஓனர் பேரையும் ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் கிலோமீட்டர் பத்திங்கன்னா அறுபத்தி ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்திரெண்டு கிலோமீட்டர் நீங்கள் இருக்குது கம்பெனி சர்வீஸில் கடவுடை வண்டி வரும்னு இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க தேர்ட் பர்ஜிக்கு தான் எடுத்து வச்சிருக்காங்க காரோட பிரைஸ் என்ன சொல்லுவாங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க ரெட் முடியும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பண்ணிக்கலாம் சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பார் ஸ்டேரிங் பருண்டோ ஏபிஎஸ் வந்துடும் ஏர் பேக்கு அலைவியல் ரிமோட் லாக் வந்துடும் டயர் பண்ணு மாதிரியா போர் டயருமே நியூ டயர் தான் சீட் கவர்லாம் மாதிரியா நியூ கவர் தான் போட்டிருக்கு கார் பார்க்க முடியாது இடம் தர்ஷன் தான் சீரோடு அப்படிங்கிறதுல தான் இந்த கார் பார்க்க முடியும் டிஎன் ஜீரோ ஆறு சி இருபத்தேழு முப்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க ஓனர் பாருங்க ரெண்டு ஓனர் இருக்காங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் காரோட பிரைஸ் என்ன சொல்லுவாங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்க தான் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோவுக்குலாம் பாலக்கார் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க தேங்க்யூ பார் வாட்சிங் வெல்கம் டு பாலாகார்ஸ் இப்போ நீங்கள் பார்க்கப்பறம் கார் பேரையும் ஹோண்டா சிட்டி அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க பார்க்கப்றம் வாங்க வீடியோக்குள்ளப்படலாம் கார் பேரையும் ஹோண்டா சிட்டி வி மாடல் பேராக ரெண்டாயிரத்தி பத்துக்கு எட்டு இதோட வீரியன் வேடிஇசி அப்படிங்கிற வீரியன் தான் ஓனர் பேரையும் ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் நீங்கள் இருக்குது கம்பெனி சர்வீஸில் கடவுடை வண்டி வரும்னு இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ் பண்ணுற மாதிரிங்கன்னா எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க தேர்ட் பர்ட்டிக்கு தான் எடுத்து வச்சிருக்காங்க காரோட பிரைஸ் அணிஞ்சிடுவாங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா ரெட் ரெட்டு குறைக்க சொல்லியிருக்காங்க குறைச்சு பேசி இந்த காரை பப்பின்கெலாம் சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பாஸ் ஸ்டேரிங் பருண்டோ ஏபிஎஸ் வந்துடும் ஏர் பேக்கு அலைவில் ரிமோட் லாக் வந்துடும் டயர் பண்ணுற மாதிரிங்கன்னா போர் டயருமே நியூ டயர் தான் சீட் கவர்லாம் மாதிரிங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு கார் பார்க்கணும் இடம் மாரி தர்சன் கார் சீரோடு அப்படிங்கிறத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் ஜீரோ ஆறு சி இருபத்தேழு முப்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க ஓனர் பாருங்க ரெண்டு ஓனர் இருக்காங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் காரோட பிரைஸ் என்ன நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரவா சொல்லுறாங்க ரெட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பிடிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் விடியோவுக்குலாம் பாலக்காரஸ் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க தேங்க் யூ பார் வாட்சிங்